Welcome friends. 60 வயதில் ஏற்பட்ட ஒரு தவறான எண்ணத்தினால இறுதியில் அவரோட முடிவு ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கு. கள்ள காதலில் காமம் அப்படிங்கிறது அதிகமாகும் போது அந்த இடத்துல ஒரு கிரைம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். 60 வயசுல 19 வயசு பொண்ணு மேலே ஏற்பட்ட ஒரு தவறான எண்ணத்தினால அந்த பொண்ணோட அம்மாவே அவர் ஆண் உறுப்பை அறுத்து கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. இந்த கேஸில் உண்மையிலேயே அப்படி என்னதான் நடந்துச்சு, எதனால இந்த அளவுக்கு புரூட்டலாக கொடூரமான முறையில் கொலை நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி மாவட்டத்தில் தாவூத்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் 60 வயசான மெகந்திலால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காங்க. இந்த மெகந்திலாலை பற்றி சொல்லணும் அப்படின்னா லேடிஸ் விஷயத்தில் இவர் கொஞ்சம் வீக்காக இருந்திருக்காரு. அதாவது நிறைய பெண்களோட தொடர்பு வச்சுட்டு இருந்திருக்காரு. இந்த மாதிரி இவருடைய பாதை மாறி போனனால தான் இறுதியாக அவரோட முடிவு ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கு. மெகந்திலால் அந்த தாவூத்பூர் கிராமத்தில் கொஞ்சம் வசதி படைத்தவராக இருக்காங்க. இவருக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு குடும்பமே இருக்கு. அவருக்கு ஒரு மனைவி, மகன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு குடும்பம் இருக்கு. இருந்தாலும் பார்க்குற பெண்கள் எல்லாத்துக்கூடயுமே தவறான உறவுல இருந்திருக்காரு. இது அவங்க ஃபேமிலிக்குமே தெரியும். இருந்தாலும் என்ன சொன்னாலும் இவர் கேட்க மாட்டேங்கிறாரு. தன்னோட மனைவி எவ்வளோதான் எடுத்து சொன்னாலும் அந்த தவறான பழக்கத்திலிருந்து இவரால் வெளியே வர முடியல. பணம் அதிகமாக இருக்கிற போதையில நிறைய பெண்களோட உறவு வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த மெகந்திலாலோட அப்பா பேரு சுகாரு. இவரும் நிறைய டைம் தன்னோட மகன்கிட்ட எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி உனக்குன்னு சொல்லிட்டு ஒரு மனைவி, ஒரு பையன்லாம் இருக்காங்க. அந்த குடும்பத்தை நீ பாரு. அதை விட்டுட்டு இந்த மாதிரி நிறைய பெண்களோட நீ தவறாக பழகிட்டு இருக்கிறது ரொம்பவே தப்புன்னு சொல்லிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மனைவி ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம் எடுத்து சொன்னாலும் இவரோட எண்ணத்திலிருந்து இவர் மாற்றம் கொண்டு வரவே இல்லை. இந்த மாதிரி மெகந்திலால் 60 வயசு ஆயிருந்தாலும் நிறைய பெண்களோட தவறான எண்ணத்துல பழகிட்டு இருந்திருக்காரு. பெண்களை வலையில சிக்க வைக்கிறதுக்கு இவர்கிட்ட இருந்து அதிகமான பணத்தை செலவழிச்சிருக்காங்க. இப்படியே மெகந்திலாலோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது தான் 45 வயதான கீதா அப்படிங்கிற ஒரு பொண்ணை பார்க்குறாங்க. இந்த கீதா யார் அப்படின்னா இந்த தாவூத்பூர் கிராமத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெண் தான். அவருக்கு திருமணமாகி ஒரு மகள் இருக்காங்க. அவருடைய கணவர் திருமணமாகி கொஞ்ச நாள்லயே இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக கீதா தன்னோட மகளோட சொந்தக்காரங்க வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. இந்த மெகந்திலால் அப்படிங்கிறவர் ஊருக்குள்ள எல்லாத்துக்கூடயுமே தவறான எண்ணத்துல தான் பழகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ஊருக்குள்ள இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது தான் அவருடைய பார்வை 45 வயதான கீதா மேல விழுகுது. இப்படி கீதா மேல விழுந்தோன்னே இங்கிருந்து தான் பிரச்சனைகளே ஆரம்பிச்சிருக்கு. கீதாவுக்கு ஒரு ஆண் துணை இல்லை அப்படிங்கிறதுனால மெகந்திலாலோட பார்வை இவர் மேல விழுந்தோன்னே அவரை ரொம்பவே பிடிச்சு போயிருது. இப்ப கீதாவும் மெகந்திலாலும் பழக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கீதா மெகந்திலாலோட பழகிட்டு இருக்கிறது அவங்க சொந்தக்காரங்க யாருக்குமே பிடிக்கல. அவங்க எல்லாருமே கீதாவை அவர்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஏன்னா மெகந்திலால் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக அவங்க கூட பழகுற அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கேட்டிருக்காங்க. இருந்தாலும் நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆண் துணை வேணும்னு சொல்லிட்டு மெகந்திலால் கூட பழகிட்டு இருந்திருக்காங்க கீதா.
அதுக்கப்புறம் அவங்க சொந்தக்காரங்க உட்கார வச்சு பேசுறாங்க. இந்த மாதிரி உனக்கு 14 வயசுல ஒரு பொண்ணு இருக்கு. அதாவது கீதாவோட பொண்ணோட பேரு ரோஷினி. அவங்களுக்கு அப்போ 14 வயது ஆகுது. அப்பதான் அவங்க மெகந்திலால் கூட பழகவே ஆரம்பிச்சிருக்காங்க. சொந்தக்காரங்க எல்லாருமே உனக்கு 14 வயசுல ஒரு பொண்ணு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ இந்த மாதிரி தவறான உறவுல அவர் கூட பழகுறது ரொம்பவே தப்பு. அவர் உன் கூட பழகிட்டு இருந்தா மட்டும் பரவாயில்ல, ஊருக்குள்ள நிறைய பெண்களோட தவறான உறவுல இருக்காரு. அப்படி இருக்கிற ஒரு நபர் கூட பெண் குழந்தையும் வச்சுக்கிட்டு நீ பழகுறது ரொம்பவே தப்புன்னு சொல்லிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. இருந்தாலும் காதல் போதையில இருந்த கீதா இது எதையுமே காதுல வாங்கிக்கல. இப்படியே கீதாக்கும் மெகந்திலாலுக்கும் ஒரு லவ் அப்படிங்கிறது போயிட்டே இருக்கு. மெகந்திலாலுக்கு 60 வயதாகுது, கீதாக்கு 45 வயதாகுது. மெகந்திலால் என்னதான் 60 வயசு ஆயிருந்தாலும் அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு. அந்த பணத்தை வாரி வாரி கீதாக்கு இறைச்சிருக்காரு. இப்படியே அவங்களோட லவ் வந்து போயிட்டு இருக்கு. இந்த லவ் வந்து மெகந்திலாலுக்குன்னு சொல்லி ஒரு ஃபேமிலி இருக்கு. அந்த ஃபேமிலிக்கு தெரிய வருது. அவங்க மெகந்திலாலை கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க. உன்னை பத்தி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்துகிட்டு இருக்கு. இப்ப நீ ரீசெண்டா கீதா கூட பழகிட்டு இருக்கிறது எங்களுக்கு தெரியும். இப்ப மட்டும் நீ அந்த பழக்கத்தை கைவிடலைன்னா என்ன டிவோர்ஸ் பண்ணிருன்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சொல்றாங்க. இருந்தாலும் மெகந்திலாலுக்கு அது எதுவுமே பெருசா தெரியல. இந்த மாதிரி கீதாக்கு உறவினர்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அதை அவங்க கேட்கல. அதனால அவங்க வீட்டுக்கே இனிமேல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரங்க கூட யார் கூடயும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தனியா தள்ளி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் மெகந்திலால் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர்கிட்ட இருக்கிற காசை பயன்படுத்தி அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு வீட்டுல அவங்கள தங்க வைக்கிறாங்க. அதாவது கீதாவையும் அவங்க பொண்ணு ரோஷினியும் தங்க வைக்கிறாங்க. அது ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க ஒரு குடிசை வீடு, அங்கதான் தங்க வச்சிருக்காங்க. எதுக்காக மெகந்திலால் அங்க தங்க வச்சிருக்காரு அப்படின்னா, யாருக்கும் தெரியாம அப்பதான் ரகசியமா வந்து இவங்களை சந்திச்சுட்டு போக முடியும். இந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த வீட்டை சூஸ் பண்ணியிருக்காரு. இப்படியே இவங்களோட கள்ளக்காதல் அப்படிங்கிறது 5 வருஷமா கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. அதாவது ரோஷினிக்கு 14 வயசு இருக்கும்போது இவங்க 2 பேத்துக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்பட்டுச்சு. அந்த பழக்கம் இப்ப ரோஷினிக்கு 19 வயசு ஆயிருச்சு. அது வரைக்குமே இவங்களோட கள்ளக்காதல் அப்படிங்கிறது தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அடிக்கடி நைட் டைம்ல மெகந்திலால் கீதாவோட வீட்டுக்கு வருவாங்க. கீதா வீட்டுக்கு வந்துட்டு தங்கி இருந்துட்டு காலையில விடியறதுக்கு முன்னாடி அந்த வீட்டுல இருந்து கிளம்பி போயிடுவாரு. இதுதான் தினமும் நடந்துகிட்டே இருக்கு. இதை யாரும் பாத்திரக்கூடாது, அதிக மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க வீட்டில் அவங்கள குடி வச்சிருக்காரு. இது எல்லாமே மெகந்திலாலோட ஏற்பாடு தான். இப்படியே போயிட்டு இருக்கும்போது மெகந்திலாலோட காம எண்ணம் போக போக அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மெகந்திலால் அதிகமா குடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதிகமா மது அருந்திட்டு வந்து கீதாவை அடிக்கிறது, உதைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சித்திரவதை பண்ணியிருக்காங்க. கீதாவை மட்டும் அடிக்காம ரோஷினியும் அடிச்சிருக்காங்க. அதாவது கீதாவோட பொண்ணான ரோஷினியுமே அடிச்சிருக்காரு. அதுக்கு கீதா சொல்றாங்க, என்ன அடி, என்னோட பொண்ணு அடிக்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப மெகந்திலால் நீ என்னையே எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான முறையில் அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி மெகந்திலால் கீதாவை ரொம்பவே சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கீதாக்கு வேற ஆப்ஷனே இல்லை. நமக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரே ஆண் துணை இவர் மட்டும்தான். அதனால கீதானால மெகந்திலால பகைச்சிக்க முடியல. அது மட்டும் இல்லாம மெகந்திலால்கிட்ட நிறைய பணம் இருக்கு. இந்த ஒரு காரணங்களால கீதா மெகந்திலால எதுவுமே பண்ணாம அப்படியே விட்டுறாங்க. ஆனா இதெல்லாம் ஒரு கட்டத்துல குறையும்னு பார்த்தா மெகந்திலால் இருக்க இருக்க ரொம்பவே கொடூரமான முறையில நடந்துக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, கீதா மேல இருந்த காம எண்ணம் அப்படியே அவரோட பொண்ணான ரோஷினி மேல திரும்புது. இதை ரோஷினியை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவங்களுக்கு 19 வயசு ஆகுது.
அவங்களும் அதே குடிசை வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அடிக்கடி அந்த பொண்ணை கிண்டல் பண்ணியிருக்காரு மெகந்திலால். கிண்டல் பண்றது மட்டும் இல்லாம அவங்களோட கையை பிடிச்சி இழுக்கிறது, அவங்க வீட்டுக்குள்ள போற இடத்துக்கெல்லாம் போறது, ஒரு தவறான பார்வையில அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா இவங்க பார்வைக்கு ரோஷினி கட்டுப்படவே இல்லை. அதுக்கப்புறம் மெகந்திலால் 2 தடவை ரோஷினியை ரேப் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. அதே வீட்டுக்குள்ள வச்சு ரோஷினியை ரேப் பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையுமே கீதா கிட்ட ரோஷினி சொல்லவே இல்லை. இருந்தாலும் மெகந்திலால் இப்ப ரோஷினியை ரேப் பண்ற அளவுக்கு வந்துடுறாங்க. இதனால இதுக்கு மேல பொறுக்க முடியாது அப்படிங்கிறதுனால உடனடியாக அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுறாங்க. அவர் ஆரம்பத்துல இருந்து என்னென்ன தொல்லை பண்ணாரோ எல்லாத்தையுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே கீதா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. உடனடியாக மெகந்திலாலை பிடிச்சி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீ என் பொண்ணு கூட தவறான எண்ணத்துல பழகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் மெகந்திலால் அதுக்கெல்லாம் பயப்படவே இல்லை. அதுக்கப்புறம் கீதா மெகந்திலால் கிட்ட எவ்வளவோ பொறுமையா எடுத்து சொல்றாங்க. அதாவது என்னோட பொண்ணுகிட்ட நீ தவறான எண்ணத்துல பழகுறதை இதோட விட்டுரு. நம்ம 2 பேத்துக்கும் பழக்கம் இருக்கு அப்படின்னா அதோட விட்டுரு. என் பொண்ணுகிட்ட நீ தயவு செஞ்சு தப்பா நடந்துக்க பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சி கூட கேட்டிருக்காங்க. இருந்தாலும் 60 வயதான மெகந்திலால் இது எதையுமே கேட்கல. அப்படி இருக்கும்போது தான் சரியா ஆகஸ்ட் 19, 2023 அன்னைக்கு நைட்டு ரோஷினி தூங்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல அவங்க அம்மாவான கீதாவும் தூங்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு மெகந்திலால் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்த மெகந்திலால் தூங்கிட்டு இருந்த ரோஷினி கிட்ட தவறா நடக்க பார்த்துருக்காங்க. இது வரைக்கும் காதாலேயே கேட்ட கீதா இந்த மாதிரி இவர் நடந்துக்கிறத நேர்லயே பார்த்துடுறாங்க. இதை பார்த்தோன்னே கீதா அதிர்ச்சி அடைஞ்சு அந்த நைட் டைம்லயே அவரை அடிச்சு வீட்டுல இருந்து துரத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ரோஷினி பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறாங்க. இப்ப தாயும் மகளும் சேர்ந்து அவரை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த மாதிரி ஒரு கொடூரமான எண்ணம் படைச்சவன் இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, வீட்டுல மட்டும் இல்ல இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்த திட்டத்துப்படி தான் சரியா ஆகஸ்ட் 21, 2023 அன்னைக்கு நைட்டு 12 மணி வாக்குல மெகந்திலாலுக்கு கால் பண்ணியிருக்காங்க. அந்த நைட் டைம்ல ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் பக்கத்துல ஒரு வேலையா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. பக்கத்துல ஒரு முக்கியமான வேலையா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அப்படி போன மெகந்திலால் அடுத்த நாள் காலையில வரையுமே வீடு திரும்பல. மெகந்திலாலோட பையன் பேரு சுனில்குமார். அதுக்கப்புறம் உடனே எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எங்கேயுமே அவரு கிடைக்கல. அவரு நைட் ஆனா கீதா வீட்டுக்கு அடிக்கடி போவாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம கீதாவோட 5 வருஷமா இவரு ரகசியமான உறவுல இருக்காரு அப்படிங்கிறது அவங்க மனைவிக்கு தெரியும். அதனால அவங்க மனைவி சுனில்குமாரை கூப்பிடுறாங்க. அதாவது அவங்க மகனான சுனில்குமார் கிட்ட கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி நைட்டு வெளியே போறேன்னு சொல்லிட்டு போனாரு, இன்ன வரைக்குமே அவரு வீடு திரும்பல, நீ அந்த கீதா வீட்டுல போய் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. சுனில்குமார் கீதா கிட்ட போய் தன்னோட அப்பா இங்க வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு கீதா நேத்து நைட்டு உங்க அப்பா இங்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சுனில்குமார் தன்னோட அப்பாவுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விழி பிதுங்கி நிக்கிறாங்க. அந்த டைம்ல கீதாவோட வீட்டுல இருந்து 100 மீட்டர் தொலைவுல ஒரு காட்டுப்பகுதி இருக்கு. அங்க சில பேர் ஆடு மேய்க்கிறதுக்காக போயிருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற புதர் பகுதியில ஒரு சடலத்தை பார்த்திருக்காங்க. அதை பார்த்த மக்கள் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அந்த உடல்ல பயங்கரமான காயங்கள் இருந்திருக்கு. இறந்த அந்த சடலத்துல ஒட்டு துணி கூட இல்லாம இருந்திருக்கு. கூடவே இறந்த அந்த நபரோட ஆண் உறுப்பு அறுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச ஊர் மக்கள் உடனடியா போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. ஊர் மக்கள் மட்டும் இல்லாம அங்க வந்த போலீஸ்க்கும் கூட இறந்தது மெகந்திலால் தான் அப்படிங்கிறது தெரிய வருது. 60 வயதான மெகந்திலால்.
இப்ப மெகந்திலால காணோம்னு சொல்லிட்டு அவங்களோட பையன் சுனில்குமார் தேடிக்கிட்டு இருக்காங்க. இவர் ஊருக்குள்ள நிறைய இடத்துல தேடிக்கிட்டு இருந்திருக்காரு. இப்ப ஊர் மக்கள் இந்த மாதிரி உங்க அப்பா அந்த காட்டுப்பகுதிக்குள்ள உங்க அப்பா கொடூரமான முறையில கொலை பண்ணப்பட்டு கிடக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சுனில்குமார் உடனடியாக அந்த காட்டுப்பகுதிக்கு போறாரு. அங்க இறந்து கிடக்கிறது தன்னோட அப்பா தான் அப்படிங்கிறது தெரிய வருது. போலீஸ் சடலத்தை பார்த்தோன்னா ஆணுறுப்பை அறுத்து கொலை பண்ற அளவுக்கு என்ன மோட்டிவ் அப்படிங்கிறது தெரியல. உடனடியாக அந்த உடலை மீட்டு அட்டாப்சி பண்றதுக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் முதற்கட்டமா சுனில்குமார் கிட்ட விசாரணை பண்றாங்க. சுனில்குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, நேற்று நைட்ல இருந்தே எங்க அப்பாவை காணோம். நானும் ஊர் ஃபுல்லா தேடி பார்த்தேன், எங்க அப்பா எங்க போனாருன்னே தெரியல. இன்னைக்கு காலையில எங்க அப்பா கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காரு. என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லிடுறாங்க. உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கும்போது மெகந்திலாலோட ஃபேமிலியா இருக்கட்டும், ஊர் மக்களா இருக்கட்டும், எல்லாருமே அவங்க அஃபேர்ல இருந்த கீதாவோட பேரை தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாடி கீதாவோட வீட்டுல இருந்து 100 மீட்டர் தொலைவில் தான் கிடைச்சிருக்கு. இதனால போலீஸ் உடனடியாக கீதாவோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போகும்போது அவங்க வீட்டுக்குள்ள சின்ன சின்னதா நிறைய ரத்த கரைகள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல ஒரு தடி இருந்திருக்கு, அதுலயும் ரத்த கரை இருந்திருக்கு. இதை பத்தி போலீஸ் கேட்கும்போது கீதாவும் ரோஷினியும் பயங்கரமா திணற ஆரம்பிக்கிறாங்க. போலீஸை பார்த்தோன்னே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக போலீஸ் இவங்க 2 பேர்த்தையும் கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போய் போலீஸ் அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது மெகந்திலால நாங்க தான் கொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. மெகந்திலால் அப்படிங்கிறவன் என் பொண்ணுகிட்ட தவறா நடந்துக்க பார்த்தான். இது தப்புன்னு சொல்லி நான் எவ்வளவோ எடுத்து சொன்னா அதை எதையுமே அவர் கேட்கல. இதனால வேற வழி இல்லாம என்னோட பொண்ணை அவங்ககிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தான் நான் கொலை பண்ணேன். கூடவே நான் கொலை பண்றதுக்கு என்னோட மகளும் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையை ஒத்துக்கிறாங்க. சரி, அன்னைக்கு நைட் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் அவங்க கன்ஃபஸ் பண்றாங்க. அவங்க போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஆகஸ்ட் 20, 2023 அன்னைக்கு நைட்டு தான் கீதாவோட பொண்ணான ரோஷினி கூட தவறா நடக்க பார்த்துருக்காங்க. இதை கீதா நேரடியாக பார்த்தோன்னா அன்னைக்கு நைட்டு அவரை அடிச்சு விரட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் இவரை கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டதுக்கப்புறம் திரும்பவும் அவருக்கு கால் பண்றாங்க. சரியா 21ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு அவரை வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. அப்பதான் அவரு தன்னோட மனைவி கிட்ட சொல்லிட்டு பக்கத்துல ஒரு முக்கியமான வேலையா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீதாவோட வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. கீதா வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே அவரை கொலை பண்றதுக்கான எல்லா செட்டப்பையுமே 2 பேரும் பண்ணி வைக்கிறாங்க. அதாவது கீதாவும் ரோஷினியும் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்கள அந்த குடிசை வீட்டுக்கு பின்புறமா வர வைக்கிறாங்க. அவரும் பின்புறமா இருக்க அந்த கதவு வழியா வீட்டுக்குள்ள வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. அப்ப கதவுக்கு பின்னாடி ரோஷினியும் கீதாவும் ஒளிஞ்சுகிட்டு இருக்காங்க. கையில தடிமனான தடியை வச்சிருக்காங்க. அவர் உள்ள வந்தோடனே 2 பேரும் அந்த தடியை வச்சு அவரை கொடூரமான முறையில அடிச்சிருக்காங்க. தலையிலிருந்து கால் வரையும் விடாம தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுல அவர் நில குலைஞ்சு சரிஞ்சு அதே இடத்துல விழுகுறாங்க. கீழே சரிஞ்சு விழுந்ததுக்கு அப்புறமும் அந்த தடியை வச்சு கொடூரமான முறையில அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கீதா அவங்க போட்டிருந்த ஷால் எடுத்து அவரோட கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. அதாவது அவரோட கழுத்து எலும்பே உடையிற அளவுக்கு கழுத்தை பிடிச்சு நெரிச்சிருக்காங்க. 2 பேரும் கழுத்தை நெரிச்சதுல அவரோட கழுத்து எலும்பே உடைஞ்சு போயிருச்சு. அப்பதான் மூச்சு திணறி அவரோட உயிரே போயிருக்கு. இருந்தாலும் கீதாக்கு மெகந்திலால் மேல இருந்த கோபம் போகவே இல்லை. தன்னோட பொண்ணுகிட்டே தவறா நடக்க பாக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆண் உறுப்பை கத்தியிலேயே அறுத்துருக்காங்க. அறுத்து தூக்கி போட்டுட்டு அவரோட உடலை ஒரு பிளாஸ்டிக் பேப்பர்ல சுத்துறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேல ஒரு பேப்பரை வச்சு அதுக்கு மேல ஒரு பெட்ஷீட்டால சுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சாக்கு மூட்டையில போட்டு 2 பேரும் தான் பக்கத்துல இருக்க ஒரு காட்டுப்பகுதி, அதாவது அவங்க வீட்டுல இருந்து 100 மீட்டர் தொலைவில் இருக்க ஒரு காட்டுப்பகுதியில போய் வீசிட்டு வந்திருக்காங்க. ஆனா அவங்க கொலைக்கு பயன்படுத்தின அந்த தடி, அவங்களோட ஷால், அந்த பேப்பர் இது எல்லாத்தையுமே கீதா அப்புறப்படுத்துறதுக்கு மறந்துடுறாங்க. அது எல்லாமே வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் போலீஸ் அந்த உடலை மீட்டு எடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே கீதா போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல அட்டாப்சி ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. அட்டாப்சி ரிப்போர்ட்ல அவரோட கழுத்து எலும்பு உடஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம விலா எலும்பு உடஞ்சிருக்கு. உடம்புல இருக்க நிறைய எலும்புகள் உடஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு அந்த தடியை வச்சு கொடூரமான முறையில 2 பேருமே அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கழுத்து எலும்பு உடையிற அளவுக்கு கழுத்தை பிடிச்சு நெரிச்சதுனால தான் மூச்சு திணறல் ஏற்பட்டு அவரோட உயிர் பிரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரோட ஆண் உறுப்பு கட் பண்ணி எடுத்திருக்காங்க. இது எல்லாம் தான் அட்டாப்சி ரிப்போர்ட்லயும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் கீதாவோட வீட்டுக்கு போறாங்க. கொலைக்கு பயன்படுத்தின அந்த தடி, கீதாவோட ஷால், பேப்பர் பண்டல் இது எல்லாத்தையுமே பறிமுதல் பண்றாங்க. இது எல்லாத்தையும் எவிடன்ஸா வச்சு அவங்கள கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. இறந்து போன மெகந்திலாலும் நல்லவன் கிடையாது. அவன் தன்னோட கள்ள காதலியோட மகள்கிட்டயே தவறா நடந்துக்க பார்த்துருக்கான். இதனாலதான் கீதா வெறியில கொடூரமான முறையில அவங்கள கொலை பண்ணியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவருக்கு கொடுத்த தண்டனை சரியானதா? உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.